அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் எல்லாரும் மேடைக்கு மேடை சமூக வலைதளங்கள் எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை அப்படின்னா, தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களும் தலைவர்களும் ஒற்றுமையாக இருக்கணும், அப்போ தான் நம்ம வந்து அரசியலில் ஆதிக்கம் செலுத்த முடியும் அப்படிங்கிறாங்க. நம்மளும் இதுக்கு முன்னாடி சில வீடியோக்கள் அப்படி தான் சொல்லியிருக்கோம். ஆனால் அந்த ஒற்றுமை மட்டும் போதுமா அப்படின்னா நிச்சயமாக அது கிடையாது. எதனால் அப்படின்னா, தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள்கிட்டே நிறைய பிரிவினை இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பேச போகிறோம். அதாவது தமிழ்நாட்டில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா எல்லா சாதியிலையுமே சில உட்பிரிவுகள்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி தான் நம்ம சமூகத்துலேயும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்துலேயும் நிறைய உட்பிரிவுகள் இருக்குது. அந்த உட்பிரிவுகள்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம 7 பிரிவுகள் எல்லாம் சேர்த்து ஒன்றா சேர்த்து தேவேந்திர குல வேளாளர் அப்படின்னு பேர் அறிவிப்பு வெளியிட்டாங்க. அது இப்போ அரசாணையாக இருக்குது. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, இன்னும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் நிறைய பேர் சில உட்பிரிவை பார்த்து தான் நிறைய இடத்துல பழகிட்டு இருக்காங்க, நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா தொழில் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது உண்மையிலே ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. எதனால் அப்படின்னா, இதே மற்ற சமூகத்திலாம் அந்த உட்பிரிவு இருக்குது அப்படின்னா அவங்க வந்து ஒரு கவுன்சிலரோ இல்லை பஞ்சாயத்து தேர்தலில் நின்னாலோ இல்லை ஒரு தொழில் பண்ணாலோ அவங்க வந்து அதெல்லாம் மறந்துட்டு சாதி ரீதியாக, அதாவது ஒரே இனமாக அவங்க பார்த்திங்கன்னா அவங்கள ஆதரிக்காங்க. ஆனால் அந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள்கிட்ட மட்டும்தான் அந்த உட்பிரிவை பார்த்து இன்னும் நிறைய இடங்கள் நான் வந்து இப்போ ஃபுல்லாமே சொல்ல, அதாவது நம்ம சமுதாய மக்கள் எல்லாருமே இப்படி தான் இருக்காங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. ஒரு சில இடங்கள்ல இன்னும் பார்த்திங்கன்னா அப்படி தான் இருந்துகிட்டு இருக்குது. அதாவது இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திலே நம்ம பேரை குறிப்பிடலை, அது சில உட்பிரிவுகளை வச்சு அவங்க பார்த்திங்கன்னா இவங்க அந்த பிரிவு, இவங்க வந்து இந்த பிரிவு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நிறைய இடங்களில் புறக்கணிக்கப்பட்டிருக்காங்க, நிறைய இடத்துல ஒதுக்கப்பட்டிருக்காங்க. உண்மையிலே நம்ம சமுதாயத்தில் மிகப்பெரிய குறைபாடு அப்படின்னா, நம்ம சமுதாயத்தில் அதாவது அந்த பிரிவில் தான் பொண்ணு எடுக்கணும், அந்த பிரிவில் தான் பொண்ணு கொடுக்கணும் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. உண்மையிலே அதை மாற்றணும் முதல்ல. ஏன்னா நம்ம சமுதாயம் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னா முக்கிய காரணமே நம்ம வந்து பிரிவினைலாம் மறந்துட்டு அந்த சமுதாயம் அந்த பிரிவுலேருந்து நம்ம பொண்ணு எடுக்கணும், அந்த பிரிவுலேருந்து நம்ம பொண்ணு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரணும். இதே மற்ற சமுதாயம்னா அவங்க அந்த பிரிவு அந்த கிளைன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா அதாவது அவங்க வந்து மாற்றி மாற்றி தான் பொண்ணு கொடுப்பாங்க, பொண்ணு எடுப்பாங்க. ஆனால் நம்ம தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் மட்டும்தான் எந்த பிரிவோ அந்த பிரிவில் மட்டும்தான் பொண்ணு எடுக்கிறாங்க, பொண்ணு கொடுக்குறாங்க. முதல்ல அதை மாற்றணும். அதை மாற்றிட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த பிரிவாக இருந்தாலும் அவங்க வந்து ஒரு தேர்தலில் போட்டினாலும் இல்லை ஒரு தொழில் பண்ணாலும் அவங்களாம் அந்த பிரிவை பார்க்காம நீங்கள் வந்து தேவேந்திர குல வேளாளர் அப்படிங்கிற பெயரை பார்த்து நீங்கள் அவங்களுக்கு ஒரு ஆதரவு தெரிவிக்கணும். நீங்கள் அதை விட்டு இன்னும் ஒரு சில பேர்லாம் நம்ம சொன்னால் கோவப்படக்கூடாது. அதாவது தேவேந்திர குல வேளாளர்ல நாங்கள் தான் பார்த்தீங்கன்னா முதன்மையானவர் அப்படின்னு நிறைய பேர் இன்னும் கம்பு சுற்றிட்டு இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக நம்ம ஒரு சில இடங்கள்லாம் நம்ம பேரை குறிப்பிட வேண்டாம், அவங்களாம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் தேவேந்திர குல வேளாளர் அப்படிங்கிற பேரே அவங்களாம் இன்னும் பார்த்தீங்கன்னா ஏற்றுக்குவாங்களா இல்லையான்னு தெரியல, அந்தளவுக்கு இருக்காங்க. இன்னும் பழைய பேர் ஏதோ ஒரு ஏதோ வெள்ளைக்காரனே அவனுக்கு அவார்டு கொடுத்த மாதிரி அந்த பேரை வச்சுட்டு நாங்களாம் அந்த காலத்தில் இப்படி இருந்தோம், நான் தேவேந்திர குல வேளாளர் அப்படிங்கிற சமுதாயத்திலே நான் தான் ஏதோ முதன்மையானவன், மீதி இருக்க அந்த பிரிவினர்லாம் ஏதோ அவனுக்கு கீழே அடிமையாக இருக்க மாதிரி நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. அது நம்ம பேர்லாம் குறிப்பிட வேண்டாம். ஏன்னா நம்ம சமுதாயத்துக்குள்ளே இருந்துட்டு நம்ம வந்து இப்படி ஒரு கொச்சப்படுத்தினா நல்லா இருக்காது. ஆனால் அந்த சமுதாயத்திலேயே பார்த்தீங்கன்னா சில கருப்பு ஆடுகள் இருந்துக்கிட்டு ஏதோ தேவேந்திர குல வேளாளர்கள் அவங்க தான் முதன்மையானவங்க, மற்றவங்களாம் அவனுக்கு கீழே இருக்க மாதிரி நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. உண்மையிலே நம்ம சமுதாயத்தில் வந்து பிரிவினை பார்க்காம பொண்ணு எடுக்கிறதும் பொண்ணு கொடுக்கறதும் தொழில் தொடங்குறதும் தொழில் தொடங்கணும் ஆதரவு தெரிவிக்கிறதும் இருங்க. அப்படி இருந்தால் தான் நம்ம சமுதாயத்துக்குள்ளே முதல்ல ஒற்றுமை வந்தால் தான் நம்ம வந்து நம்ம சமுதாய தலைவர்லாம் ஒற்றுமையாகுங்க. நீங்கள் வந்து மேடைக்கு மேடை என்ன தான் தேவேந்திர குல வேளாளர் தேவேந்திர குல வேளாளர் ஒற்றுமை அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை கிடையாது. முதல்ல ஒற்றுமை அப்படிங்கிறது நம்ம சமுதாயத்துக்குள்ளே, குறிப்பாக நம்ம சமுதாய மக்களுக்குள்ளே பிரிவினை மறந்து ஒற்றுமையாகணும். நீங்களே அதாவது நான் சொல்கிற உண்மையாக பொய்யான்னு தெரியல, நிறைய இடங்கள் இப்படி தான் இருக்குது. நம்ம இதை பார்த்ததுனால கேள்விப்பட்டதுனால இப்படி சொல்கிறோம். அதனால் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு எல்லாருமே தேவேந்திர குல வேளாளர் அப்படிங்கிற பேரை வச்சு நீங்கள் இயங்கிட்டு இருங்க இல்லையா, அந்த பேருக்கு பின்னாடி இதுக்கு முன்னாடி இருந்த எந்த ஒரு பிரிவோட பேரையும் நீங்கள் பயன்படுத்திட்டு தயவு செஞ்சு நம்ம சமுதாயத்துக்குள்ளே இருக்காதீங்க. அப்படி இருந்தீங்கன்னா உண்மையிலே நம்ம சமுதாயம் பின்னோக்கி தான் போகும். அதனால் வரக்கூடிய காலங்கள்லையாவது எந்த பிரிவாக இருந்தாலும் சரி அவங்க வந்து தேவேந்திர குல வேளாளர் அப்படின்னு தான் பார்த்து அவங்களுக்கு ஆதரவு தெரிவிங்க. அவங்க தொழில் தொடங்கினாலும் சரி, இல்லை ஒரு பஞ்சாயத்து தேர்தல்னாலும் சரி, இல்லை கவுன்சில் தேர்தல்னாலும் சரி, அவங்க வந்து தேவேந்திர குல வேளாளர் அப்படின்னு ஆதரவு தெரிவிங்க. ஏன்னா இதே மற்ற சமுதாயம்னா அவங்களுக்குள்ளேயும் பிரிவினைலாம் இருக்குது. ஆனால் அவங்க வந்து ஒரு தொழில் இல்லை அரசியல்னு வந்துட்டால் அவங்க வந்து பிரிவெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அவங்க வந்து சமுதாயம் அப்படின்னு பார்த்து தான் ஓரணியில் திரண்டு அவங்களுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறனால தான் இன்றைக்கி அரசியல்லையும் தொழிலையும் ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம சமுதாய மக்கள் வெளியில் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தேவேந்திர குல வேளாளர் சுந்தரலிங்கன்னு சொல்லிட்டு இருக்கானோ, ஆனால் உள்ளுக்குள்ளே ரொம்ப மோசமாக இருக்குது. நம்ம சமுதாயத்துக்குள்ளே நிறைய பிரிவினை இருக்குது. உண்மையிலே அந்த பிரிவினை கலைஞ்சாதான் நம்ம சமுதாயம் ஒற்றுமையாகும், அரசியலில் ஆதிக்கம் செலுத்தும். அதனால் வரக்கூடிய தேர்தலையாவது நம்ம பிரிவினையெல்லாம் மறந்துட்டு தேவேந்திர குல வேளாளர் அப்படிங்கிற பேரில் ஒற்றுமையாக ஓரணியில் வாங்க. அப்போ தான் நம்ம வந்து அரசியலில் ஆதிக்கம் செலுத்த முடியும்.